படம் வேற விடல, என்ன பண்ணுறது எதுவும் தெரியல. புருஷன் வேற கோயிலுக்கு போயிட்டாரு.
ஆமா.
நம்மளால மொட்டையாவது போட்டு வந்துட்டோம் முதல்ல.
மொட்டை போடல. நான் மொட்டை போட்டுறேன். நீங்க மண் சோறு சாப்பிட்டுருங்க.
அனில் குஞ்சுங்களா,
ஆமா.
ஆமாம், இப்படின்னா போயிட்டு வந்துடும்.
என்னடா பேசிக்கிறீங்க?
எங்க தலைவர் படம் வெளிய வரல.
வருத்தமா இருக்குங்களா? ஒரே சோகமா இருக்கா?
தலைவர் தலைவர் படத்துக்காக சதி பண்றாங்க. சதி.
சதி பண்ணாங்களா?
ஆமா.
சரியா, அது என்ன பண்ண போறீங்க நீங்க?
நான் மொட்டை போட போறேன் என் தளபதிக்காக.
மொட்டை போட போறீங்க?
ஆமா.
அடப்பாவீங்களா? ஏன் நீங்க
நான் மண் சோறு சாப்பிட போறேன்.
ஆமா.
மனுஷன் ஏடா அறிவோட தர்மம் ஏடா காட்டு முன்னாடி ஏன்னா பெரியார் கொள்கை. உங்க அண்ணன் என்ன சொன்னாரு? பெரியாரோட கொள்கை தான் ஃபாலோ பண்றேன்னு சொன்னாரு.
ஆமா,
மூட நம்பிக்கை எதையோ அதை தான் பண்றீங்க. ஏன்னா மனுஷர் சாப்பிட்றாங்கன்னா புத்தி இருக்கா?
நீங்க யார திட்டுறீங்க?
ஏன்னா சோத்தை கொண்டு போய் கீழே போட்டு சாப்பிட்றீங்க,
தலைவர் படம் வெளியே வரனாக்கா சாமிகிட்ட போய் வேணுங்க.
அறிவு இருக்காடா?
ஆ.
அதுக்காக ஏடா சாமிகிட்ட வேண்டுங்களா?
என்னங்க நீங்க
அதுக்காக போய் சோத்தை போட்டு மனுஷருக்கு போட்டு சாப்பிட்றது, முடின்ற பேர்ல பெண்ணோட முடியை வந்து
எங்க எங்க
எங் எங்க
மொட்டை போடுறது.
புஷானு பாத்தீங்களா, காலையில
புஷி அந்த அண்ணனே பாத்தீங்க.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
கோயிலுக்கு போயிட்டு நாலு நாளா விரதமா இருந்து நீ தான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துக்கிறாரு.
அதுல வர அது வர ஒரு பாட்டு ஒன்று போடுவாங்க, ஒரு தாலி வரம் கேட்டு வந்து தரம். அதே மாதிரி பொருத்தமா
அதெல்லாம் சதி பண்றானுங்க.
ஒரு பக்தி.
சரிடா.
ஆ.
ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா.
யாரா கோவில் போகணும்னு தோணுச்சா?
அதாவது அதாவது ஒரு படம் வெளியே வரலன்னா ஏன் வெளியே வரல அப்படின்றது வெளிப்படையே பேசணும், ஓகேவா?
அது dmk சதி,
சும்மா சாமி கும்பிட்டு இருந்தா யார் சதியா?
எங்க எல்லாருக்குமே தெரியுங்க dmk சதிங்க எல்லாமே.
dmk சதி பண்ணிட்டாங்க.
dmk சதியா? டேய்,
ஆமா.
எங்க தலைவர் படத்தை விடாம dmk சதி பண்றாங்க.
நெக்ஸ்ட் போராட்டம், பெரிய போராட்டம் நடத்துறோம் பாருங்க இதுக்கப்புறம்.
ஆமா, போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்றோம் எல்லாத்துக்கும்.
யாரெல்லாம் சொன்னாங்களா?
படம் மட்டும் ஆனா ரிலீஸ் பண்ணாம இருந்தா வச்சுக்க, தேட்டரை கிழிப்போம், தேட்டர் மேலே ஏறி கீழே குதிச்சு
சரி, தேட்டரு
அவள்தான்.
சாவோம்.
கேக்குடி சாமிங்க.
எந்த பேனரும் கூடாது, எங்க அண்ணன் பேனர் மட்டும் தான் இருக்கணும்.
ஆமா,
பாத்துட்டே இருங்க நீங்க எவ்வளவு பெரிய போராட்டம் பண்றோம்னு.
அதனால வந்து ஒரு மாதிரி
தமிழ்நாடே சந்திக்க போகுது பாருங்க. அந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடக்கும்.
ம்.
ஏடா ஆல்ரெடி கருவுல நாற்பத்தி பேர் இருந்தீங்க, புத்தி வரல. இப்ப ஒன்ன படம் வரலன்னா தேட்டர் மட்டும் வந்து உடைப்பீங்க, கொளுத்துவீங்க,
கண்டிப்பா பண்ணுவாங்க. ஆமா.
தேட்டரே கொளுத்துவோம் நாங்க.
கலவரம் பண்ணுங்க,
ஆமா.
ஆமா,
தூக்கி ஜெயில வச்ச ஜாமீன் கூட எவனும் ஒண்ணுக்குள்ள வர மாட்டான்.
எங்க அண்ணன்
எங்க
கூட
வருவாரு.
அண்ணங்கிறாரு
வருவார
ஆமா.
வருவாரு,
வருவார் ஓட்டுநர் பார்த்து பின்னங்க பெட்ரோல் அடிச்சுன்னு நாற்பத்தி பேர் வந்து இருந்தப்ப.
என்னங்க நீங்க
நான் வருவாருங்க.
சரி
ஒண்ணு ஓடுனா எங்க அண்ணன் படம், இல்லைன்னா யாரு படம் ஓடக்கூடாது. பாருங்க தமிழ்நாடே கலவரம் ஆக போகுது.
சரி அப்படியா? சரி ஓகே.
ஆமா.
சதி சதின்றீங்களே, dmk தான் பண்ணிச்சு சொல்றீங்க.
ம். ஆமா.
ஆமா, dmk கிட்ட.
சென்சார் போர்டு யார் இதுல இருக்கு? கண்ட்ரோல் dmk கண்ட்ரோல் இருக்கா?
dmk. ஆமா.
ஆமா,
ஆமா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப. எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
யார்?
முதலமைச்சர் அவர் தானங்க.
ஆமா.
ஏ மத்திய அரசு கண்ட்ரோல்ன்றது, சென்சார்
தமிழ்நாட்டுல தானே
மத்திய அரசு,
போர்டுன்றது.
வரும்.
மத்திய அரசுலாம் கிடையாது.
எங்க
அவர் போய் சொல்றாரு.
சென்சார் போர்டுனா நீ மத்திய அரசுனா மத்திய அரசு கேட்கணும். ஆ
அதெல்லாம் இல்லைங்க, dmk தான் சதி பண்ணுது. எங்க அண்ணன் படம் வந்து தமிழ்நாட்டுல தானே வரப்போகுது.
டி
அது யாரு? அது ஏன் மத்திய அரசு கொடுக்க போகுது? என்ன அவரு?
இவங்களுக்கு பயம் வந்துருச்சு, எங்க
ஆ
ஆமா.
நம்ம தலைவர் படம் படத்தை பார்த்துட்டு நல்லா இருக்குதோ ஓட்டு போட்டுருவாங்களோ பயப்படுறாங்க.
ஆ ஏடா அது ஒரு படமா?
பயத்துல பயத்துல மத்திய அரசுன்னு சொல்றாங்க.
ஏடா அந்த படத்தை பார்த்தியா? ஆல்ரெடி வந்து பாலையா நடிச்ச படத்தை வந்து வந்து மசாலா கிண்டுற மாதிரி கிண்டி அது ஒரு படமே நீங்க எடுத்து வச்சீங்க.
ம். அதெல்லாம் எதுக்கு ஞாபகத்தை பத்துங்க.
முதல்ல தேட்டர்ல பார்க்க முடியாத. அதை விட அப்புறப்பட்ட பிரச்சனை நிர்மல்குமார் வேற. அவர் என்ன சொல்றாரு, எங்களை வந்து முடக்க பாக்குறாங்க, அழிக்க பாக்குறாங்கன்றது.
ம்.
கொடுக்க
யாரு அது?
உண்மைதான். ஆமா.
யாரு?
dmk தான்.
யாரு? dmk.
மோடின்னு சொல்லுங்கடா, உங்களோட வாயில இருந்து அந்த மோடின்னு வார்த்தை வர மாட்டேங்குதுடா, பிஜேபின்னு வார்த்தை வர மாட்டேங்குதுடா.
ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி, tvk dmk.
போட்டு ஒரு tvk dmk.
சரி ஓகே, நம்ம கூட யாரு என்ன இஷ்யூன்றது. இப்ப இப்ப இந்த வீட்டுக்கு வெளியே நான் போறேன், டோர் வந்து ஓபன் பண்ணும், அப்ப இந்த வீட்டுக்கு தானே கேட்கணும். அதோட பக்கத்துல இருக்கிற போயிட்டு வந்து கேட்பியா?
நாங்க தமிழ்நாடு தானே இருக்கிறோம், அங்கதான் அவங்க தான் கேட்போம்.
அங்க எங்கதான் கேட்க முடியும்?
சென்சார் போர்டு வேறடானா, மத்திய அரசு கண்ட்ரோல் தான் இருக்கு.
என்னங்க நீங்க?
அதெல்லாம் தெரியாதுங்க, எது அதெல்லாம் dmk தான் காரணம்.
வேற என்ன பிஜேபி கண்ட்ரோல் பண்ணுன்னு சொல்றீங்களாங்க நீங்க?
ஆமாண்டா, அதான்டா உண்மையே, மத்திய அரசு கண்ட்ரோல் தான்டா இருக்கு.
ஐயோ உங்களுக்கு ஒரு விஷயமே தெரியாது. எங்க அண்ணா என்ன சொல்லியிருக்காரு ராஜ்மோகன், அவர் தான் உண்மையை வந்து எங்களுக்கு சொன்னதே ஃபர்ஸ்ட்.
சரி ஆ என்ன ஆ சரி ஆ
என்னன்னா அப்படியே நீங்க சொல்ற மாதிரி வச்சுக்கோங்க, மத்திய அரசே கூட கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டோம்.
சரி
அதுலயும் பார்த்தோன்னா எங்க அண்ணன் சொன்னாரு, தெளிவா சொல்றாரு, ரெண்டு மூணு ஆளுங்க வந்து தமிழ்நாட்டுல இருந்து அந்த குழுல இருக்காங்க மத்திய அரசு.
ஆ
அவங்க தான் இப்போ ஸ்டாலினோட பேச்சு கேட்டு நாங்க போய் சொன்னது.
இப்ப
அட
ஆமா.
புரியுதா? இதான் dmk சதின்னு.
டேய்,
ம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அது ஒரு ஜாப்டா, அது அந்த ஜாப்ல வந்து யாரு வேணா போலாம்டா. ஆனா வந்து அது வந்து இயக்கிறது அது
அதெல்லாம் dmk காரர் இருக்கிறாங்கல்ல, அதான் பிரச்சனை.
ஆமா ஆமா.
அது யாருக்கு சொன்னாது?
எங்க ராஜ்மோகன் அண்ணா தான் சொன்னாரு.
எப்படி இப்ப பாத்தீங்க?
ஏ
அது தெரியுங்க.
கண்டுபிடிச்சிங்களா? அடிச்சு விடுறது
யாரோ சொன்னாங்க, நாங்க சொல்லிட்டு விட்டோம், அவ்வளவுதான்
ஆஹ்
அடிச்சு விடுறது எதா இருந்தாலும் வந்து இவங்க தான் சதி, dmk தான் சதின்றது. ஏன்டா எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம காரணம் அவன் சொல்றான், அவன் பேச்சுக்கிற நீங்களும் இப்படி பேசுறீங்க,
அவ்வளவுதான்.
அது அண்ணன் சொன்னா கரெக்டா தாங்க இருக்கும்.
நியாயமாடாது. ஆனா ஐயோ இவனை திருத்த முடியாது. சரி, உங்களை பார்த்து ஒரு கேள்வி ஒன்று கேட்கணும்.
கேளுங்க.
என்ன கேள்வி?
உங்க அண்ணன் படம் வெளியே வரல, dmk சதி, சிவகார்த்திகேயன் சதி அப்படின்னு சொல்லி அவங்களோட பர்சனல் அட்டாக்லாம் பண்றீங்க.
ஆமா.
உங்க அண்ணனை பார்த்து ஒரே ஒரு கேள்வி, யோ கரூர்ல வந்து நாற்பது பேர் வந்து இறந்து போனாங்களே, எதுக்கே நேர்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தா கேட்டீங்களாடா நீங்க?
கண்டிப்பா.
அதை நாங்க எப்படிங்க கேட்க முடியும்?
ஏங்க
dmk சதி பண்ணிட்டாங்க.
ஆமா,
அதுவும் dmk சரி, ஓகே,
ஆமா,
எல்லாமே அவங்க தாங்க.
எல்லாமே dmk சரி.
ஆ.
அப்புறம் இன்னொரு விஷயம், சொந்த பிரச்சனை, படம் வரல, ஓகே, நீங்களாம் வந்து தர்றா ப்ரோன்றீங்க, என்னடா படம் வெளியே வரணும்னு சொல்லி நீங்க அடிக்காத குறைய பேசிக்கிறீங்க.
ம். ம். ஆமா.
இங்க இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்க, ஒன்னும் எங்கடா ஆளே காணா, வாய் திறந்து பேசலாமே.
எங்க அண்ணா
ஆ
அண்ணா தான் சொன்னாரு,
அமைதிங்க எப்பவுமே.
ஆ
ம்.
யாரையுமே பேச தேவையில்ல, எல்லாரும் அமைதி காக்க, நம்ம
ஆமா.
அமைதி காக்க
வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மதிக்கணும்.
ஆமா. கோர்ட்ல
அதனால ஆமா,
அரசியல் அப்ப அரசியல் அப்ப இது அரசியல் அப்ப இதுவும் அதாவது தூவி விடுறது, ஏன்னா ஒரு பிரச்சனை வந்தா போதும் அப்படியே தூவி விட்டுறது, பேசிக்கலாம் dmk சதின்னு
இருந்து வர வரையும் நாங்க வாய் திறக்கக்கூடாதுன்னு. ஆமா. அரசியல் இல்ல, அண்ணா வந்து அமைதி.
அப்படிலாம் இல்லைங்க.
பேசுங்கடா பேசுகிறான்றது எல்லா அணியிலும் பார்த்தோன்னா dmk சதி, ஏய் நான் பாடு படம் வெளியே வச்சுன்னா
நாங்க கோட்டை
என்னங்க இவரு?
அவ்வளவுதான் dmk சதின்னு சொல்லி பேசுகிறீங்களா?
நாங்க சட்டத்தை மதிக்கிறாள்,
ஆமா.
ஆ ஆ
கோர்ட் என்ன தீர்ப்பு சொல்லுதோ நாங்க அது வரைக்கும் பொறுமையா இருக்க, அமைதி காக்க.
அது வரையும் அமைதியா இருப்போம்.
ஆ
அப்படிதான் எங்க அண்ணனும் சொல்லியிருக்காரு.
ஆமா,
தலைமைக்கு கட்டுப்பட்டே நாங்க அமைதியா இருப்போம்.
அப்படியா? அமைதியா இருக்கா? சரி விடு, இவ்வளவு விஷயம் பேசுறீங்களே, உண்மையா உங்களுக்கு மனசை தொட்டு சொல்லுங்க, இந்த படம் வெளியே வர்றதுக்கு காரணம் யாரு?
பாத்தி ம். ம். இப்போ சொல்லபடி பார்த்தா
இந்த படம் வராதுக்கு காரணம் யாருன்னா
ஏய் இவ்வளவு முறை சொல்லிட்டேன், காரணம் சொல்லிட்டேன், மத்திய அரசு கண்ட்ரோல் தான் இருக்குன்னு சொல்லிட்டேன்.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
சரி ஒத்துக்குறோங்க, பிஜேபின்னு ஒத்துக்குறோங்க.
அப்புறம் என்ன பிஜேபி தானே, அதுதானே பேச வேண்டியதானே, பிஜேபி தான் காரணம்.
ஆமா ஆமா. ஆனா பிஜேபி தனியா பண்ணல, dmk வும் பிஜேபியும்
ஆ
சேர்ந்து பிளான் பண்ணிட்டாங்க.
ஆஹ் கண்டிப்பா
கொடுமைடா, திருந்த மாட்டேங்கிறீங்க டேய்.
ஆமா,
dmk விட மாட்டோம்.
ஏடா உட ஆ சரி ஓகே.
ம்.
ஆமா உண்மையாவே இன்னொரு விஷயம் ஒண்ணு இருக்குடா, இந்த படம் வெளியே வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ம்.
வெளியே வந்து எப்படின்னா மன்னம் பார்த்தோன்னா இப்ப வருகின்ற எலெக்ஷன்ல யார் கூட கூட்டணி சேரணும் பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ம்.
யார் கூட கூட்டணினா
எங்க அண்ணன் யாரு கூட கூட்டணி போக மாட்டாரு.
தனியா சிங்கங்க.
கேள, உங்க அண்ணனை வந்து கரூர் வழக்கு வச்சு
ம்.
ம்.
மிரட்டுறாங்க, தேவரு பிஜேபி கூட்டணி வாங்கன்றாங்க, வெளிப்படையே போக மாட்டேன் அப்படின்றாங்க.
ம்.
அதனால பார்த்தோன்னா ஏடிஎம் கூட கூட்டணி வாங்கன்றாரு.
ஏடிஎம்கே கூட தானே கூட்டணி போறாரு.
நான் ஒரு ஆளா ஏடிஎம் கட்சி இருக்குதா முதல்ல அந்த கட்சி?
ஆ. ஏங்க
ஏங்க
அது
நீங்க பிஜேபி கூட வச்சா தானே கேட்பீங்க. அவரு ஏடிஎம்கே கூட எல்லாம் கூட்டணி வைக்கிறாரு.
சரி, அதுதான் ஏடிஎம் கூட கூட்டணி வச்சாலும் பிஜேபி கூட கூட்டணி வச்சாலும் ஒண்ணுதானே?
இதுல என்னங்க பிரச்சனை உங்களுக்கு?
இல்ல ஒண்ணு இங்கே வைக்கலாம் அங்கே வைக்கலாம், சேம் தானே, ஒரே கம்பெனி தானே.
அது எப்படிங்க ஒண்ணு? என்ன?
இந்த கம்
நாங்க எங்கேயுமே போக மாட்டாங்க, நாங்க தனிச்சா தான் நிற்போம்.
ஆ. ஆமா.
இந்த அது அது பார்த்தீங்கன்னா பிஜேபி தான் பெரிய கம்பெனி.
ஆ.
மேனேஜர் யாருன்னா வந்து எடப்பாடி. நீங்க வந்து எடப்பாடி கூட சேர்ந்தாங்கன்னா இல்ல பிஜேபி கூட சேர்ந்தாங்கன்னா அவங்க மொத்தத்துல பாத்தீங்கன்னா டிவி கம்பெனி பார்த்தீங்கன்னா பிஜேபி.
இந்த மாதிரி
எனக்கு தெரிஞ்சு இது ஒரு மாஸ்டர் இஷ்யூவா கூட இருக்கலாம். எப்படின்னா வந்து படம் விடல, வெளியே வரல, dmk சதி பதில் பேசுனீங்க நீங்க.
வதந்தியா? யார பார்த்து வதந்தி?
மருந்தெல்லாம் கிடையாது. ஆமா உண்மை, இவருக்கு ஒன்றும் தெரியல என்ன இதுன்னு.
ஆ. நாங்க சொல்றத இன்னும் உங்களுக்கு விவரம் தெரியல. ஒரு நாள் கண்டிப்பா தெரிய வரும்.
dmk காரங்க சதி பண்றாங்க படத்தை விட்டுட்டு அப்படின்னாக்கா, இவங்க கேட்டா மோடி பண்றாரு, இடி பண்றாரு.
சரி விடு, அதெல்லாம் விடு.
சொல்லே நம்ப மாட்டாருங்க இவரு. ஏதோ சொல்றாரு கேப்போம்.
சரி ஓகே. வருங்காலத்துல உங்க கட்சி உங்க அண்ணன் பார்த்தோன்னா இபிஎஸ் வந்து அலைன்ஸ் பண்றாப்புல.
ம்.
அப்படி பண்றதா இருந்தா முதலமைச்சரா நீங்க வந்து யாரை ஏத்துப்பீங்க?
எங்க அண்ணன் தான்.
எங்க தலைவர் தான் முதலமைச்சர்.
ஒரே சிஎம் தான் அது.
எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆள்ரா அவரு இபிஎஸ். அதுதான் பெரும் பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு.
அவர் ஏற்கனவே
என்னங்க இது?
எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் வந்து இபிஎஸ்,
ஆ.
அவ அவரு இருங்க இருங்க நான் சொல்றேன்,
அவர் தான் முதலமைச்சர்.
ம். கேளுங்க.
எங்க அண்ணன் தான் முதலமைச்சர். அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்காக நாங்க இத்தனை நாளா நாங்க உட்காந்து இவ்வளோ தியாகம் அதெல்லாம் பண்ணல
சாகல
ஆ.
நாங்க.
சாகல
ஆமா,
ஆமா.
சரி
ஏன்னா
எங்க தலைவர் முதலமைச்சர் ஆகுனா அவர் ஏற்கனவே அசிஸ்டண்டா தான் இருந்தாரு எடப்பாடி.
சரி
இப்பயும் அப்படியே அசிஸ்டண்டா இருந்துட்டு போட்டோம்,
அது எப்படிங்க நாங்க
இருந்துட்டு போட்டு.
விடுங்க வேணாம்.
ஆவு விட்டுருவோம்? எங்க தளபதி விட்டு இன்னொருத்தர் சிஎம் ஆக்க விட்டுருவோமா?
தமிழ்நாடுக்கு ஒரு மாற்றம் வேணும்னா அது எங்க தலைவர் வந்தா மட்டும்தான் முடியும்.
தளபதி தான். ஆமா.
ஆமா சரி.
ஆமா,
இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா உங்க அண்ணன் என்ன சொல்லணும்னா பிஜேபி கிட்ட வந்து கூட்டணி வைக்கிற சொல்லி ஒரு கையெழுத்து போட்டா போதும், படம் தானா வரும்.
ம். ம்.
நாளைக்கே வரும் பாரு படம், நீ வேணா பாரு.
இவ்வளோ பிரச்சனை போய் நிற்குது.
ஆமா.
ஆனால் நம்ம விஜய் அண்ணன் போயிட்டு பிஜேபி கூட சேர்ந்துட்டு ஏற்கனவே கையை சேர்ந்தாங்கிறாரு.
ஆமா.
ஆனால் தெரிய மாட்டேங்குது. பப்ளிக் எல்லாத்தையும் சொல்லிட்டு போய் சேர்ந்தா ஆ
படம் அது வெளிய வரும். அதையாவது பார்க்கலாம். எவ்வளவு நாள் வெயிட் பண்றது?
அடா பாவிலா உங்க அண்ணன் சரி,
நம்ம டிக்கெட்டுக்கு டிக்கெட்டு வாங்க காசு கொடுத்துட்டு உக்காந்து இருக்காது.
பாக்குறாரு பாக்குறாரு. ஆ.
உங்க அண்ணன் மேடையில வந்து வாழ்க்கை பேசினாரு, பிஜேபியோட கொள்கை எதிரி என்னாரு? அப்ப கொள்கையெல்லாம் இல்ல,
இப்போ ஆ.
சும்மா சொல்றது தானேங்க. அதெல்லாம் நீங்க உங்களே நம்ம சொன்னது.
கொள்கை கோட்பாடு எதுவுமே கிடையாது, சும்மா. இதான் மக்களே அனில் கூட வேஷம் இதுதான். பாருங்க, கண்டிப்பா இந்த வீடியோ பத்தி கருத்துல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம்.
அண்ணன் படம் என்னைக்கு வெளிய வந்தாலும் நம்ம ஆதரவு எப்பவுமே.
tvk
ஆமா.
வரும், ஆனா வராது.
tvk.
tvk.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
<laughs>